நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக ஒரு கலெக்ஷன் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக பார்த்துட்டே வந்துடலாம். சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் நம்ம இருக்கிறது மட்டும் இந்த ஆடி ஆஃபரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய் மாலையும் பாருங்கள், முதல்ல அது தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். மாங்காய் மாலையும் மாங்காய் நெக்லஸும் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இது வந்து கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூவா மட்டும்தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஆரமும் நெக்லஸும் சேர்த்து வெறும் 800 ரூவாய்க்கு கொடுக்குறோம். ஒரே ஒரு செட்டு தான் இருக்குது நம்மக்கிட்ட. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கு பாருங்கள், நெக்லஸ்க்கும் பேக் செயின் வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா ஆரம், அந்த ஆரத்துக்கும் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி பேக் செயின் வந்துடும். 1000 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபரில் வெறும் 800 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஒரு சூப்பரான ஆஃபரு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? சரி, நம்மள அடுத்து பாருங்கள், டாலர், லக்ஷ்மி வச்சுருக்கிற டாலர். இந்த டாலரில் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக இருக்கும். ஒரு பதக்கம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கனத்தில் இந்த டாலர் இருக்குது. நல்லா கனமாக இருக்குது. மேலே இருக்கிற செயின் அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பதக்கம் வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த இதை மட்டும் மட்டும் காமிச்சிருக்கிறேன். செயின் பாருங்கள், இந்த செயினில் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு கோல்டு செயின் மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து இந்த பதக்கம் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெறும் 550 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி காமிச்சிருக்க பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 550 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ப்ரைஸ் ரொம்ப கம்மியிலே கொடுக்குறோம். ஏன்னா டாலரே 200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 550 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக். இந்த பீகாக்கும் வேலும் இருக்கிறது வந்து நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த பீகாக் டாலர் ஒன்று தான் இருக்குது. மேலே இருக்கிற செயின் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 3-4 செயின் இருக்குது. ஆனால் பீகாக் டாலர் தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. அதனால் இதை வந்து ஜாயின் பண்ணி வெறும் 350 ரூபா, 350க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? 350 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின். பீகாக் ஒன்று இருக்கிறதுனால ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் நம்ம இப்போ கொடுக்குறோம். சரிங்களா? 350 ரூபாய்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டவடம். இந்த ரெட்டவடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு வந்து ஜாயின் பண்ணி நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்கு. நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா முத்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம், அதுவும் இருக்குது. அது போக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டின் டைப் செயின் இதுலேயும் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் செயின் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னமும் நல்லா ஒரு கோல்டு எஃபெக்டில் வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 850. 850க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டபுள் லேயரில் மோப் செயின். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் தான் இருக்குது அதுலேயும்.
அடுத்து பாருங்கள், டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலர் வந்து முத்து டாலர். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற செயின் பாருங்கள், அந்த கோல்டு பால் வச்சுருக்கிற மாதிரி செயின். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 3 பீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ், இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கே நம்ம கொடுக்குறோம். 400 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் டாலர் செயின். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300க்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு சூப்பரான ஆஃபர் மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாலருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோபி செயினில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். கோபி செயினில் உங்களுக்கு பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மில்லர் இருக்கும், ஒரு பக்கம் ப்ளைன் அந்த மாதிரி இருக்கும். அந்த கோபி செயின் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இந்த டாலரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த ஆடி ஆஃபரில் வந்து வெறும் 300க்கு நம்ம கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. டாலர் ஒரு டாலர் தான் இருக்குது. அதனால் நம்ம வெறும் 300க்கே கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா முகப்பு செயின். இந்த பால் வச்சுருக்கிற இந்த முகப்பு செயின் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. கயிறு செயினில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி, இந்த உருண்டை கொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொடியை வந்து உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 350க்கு ஒரு அருமையான கொடி, நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதனால மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. அடுத்து பாருங்கள் காசரம். இந்த காசரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லட்சுமி வச்சுருக்கிற காசரம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 550க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லட்சுமி வச்சுருக்கோம். எல்லா காயின்லையுமே பார்த்தீங்கன்னா லட்சுமி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 550 ரூபா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த கேரளா ஆரமும் பார்த்தீங்கன்னாலும் நம்மக்கிட்ட ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே ப்ரைஸ் தான், 800 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அப்போவும் 800 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம், இப்போவும் அந்த 800 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதை வந்து ஆடி ஆஃபரில் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்ம லோ ப்ரைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 800 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே பேக் செயின் எல்லாமே வந்துடும் பாருங்கள். நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூவிங்கில் போயிருந்துச்சு. இப்போ ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, இன்னுமே வராது. வேணுங்கிறவங்க இந்த ஒரு பீஸ் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெக்லஸும் ஒரு கம்மல் அதுவும் சேர்த்து கொடுத்துருக்குறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 550 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த கம்மலும் உங்களுக்கு கையில் கூட ரெண்டையும் ஒன்றா வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த கம்மலும் இந்த நெக்லஸும் சேர்த்து, இந்த கம்மல் வந்து ஜே கம்மல். சரிங்களா? இந்த ஜே கம்மலும் இந்த நெக்லஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக் செயின் வந்துடும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550, 550 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம்.
நல்லா ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கி எல்லா கலெக்ஷனும் காமிச்சிருக்கேன். அடுத்து பிரேஸ்லெட் அதுவும் காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க நம்ம வெப்சைட்லேயும் போய் பார்த்து பொருள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் பிரேஸ்லெட். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 4 பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு பிரேஸ்லெட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. 4 பீஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் பிரேஸ்லெட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் லாக் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பட்டன் லாக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் மாட்டிட்டு இந்த வளையத்தை இதில் வச்சு, ஒரு நிமிஷம் இந்த கையில் இது பண்ணுறேன், இந்த கையில் வரல. இப்படி வச்சு லைட்டாக அப்படி மடக்கி விட்டு ஒரு பட்டன் நமக்கு ப்ரெஸ்ஸிங் டக்குன்னு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நீங்கள் கையில் மாட்டி இந்த மாதிரி பட்டன் லாக் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பிரேஸ்லெட் வந்து எல்லார் கை அளவுக்குமே கரெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300க்கு நம்ம கொடுக்குறோம். லேடிஸ் பிரேஸ்லெட் இது வந்து சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 3 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இன்னுமே வந்து இந்த பிரேஸ்லெட் வந்து வராது. ஏன்னா அடுத்தடுத்து வேறு வேறு கலெக்ஷன் தான் நம்ம கொண்டு வரணும். அதனால் வந்து இப்போ உள்ள கலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியிலேயே சொல்லிட்டு வரேன். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம கழட்டிக்கலாம். கம்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிமிக்கி கழட்டி வச்சுட்டு கம்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். ஜிமிக்கி மாட்டியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 500க்கு கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி ஜிமிக்கி கழட்டுறது தனியாக அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். 500 ரூவா சொல்லியிருந்தேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த பாருங்கள் பின்னாடி பாருங்கள், இந்த மாதிரி வளையம் தனியாக தான் இருக்கும். ஜிமிக்கியில் திருகாணியை கழட்டிட்டு நம்ம வந்து இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி தனியாக கழட்டிக்கலாம். திருகாணியை கழட்டிட்டு ஸோ ஜிமிக்கியை நம்ம கம்மல் மட்டும் யூஸ் பண்ணுறதுனாலும் கம்மல் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ஜிமிக்கி மட்டும் இருந்துச்சு. மேலே கம்மல் வந்து நம்ம டாப் மட்டும் ரெடி பண்ணி இந்த ஒரு பீஸ் கொடுத்துருக்குறோம். ஒரு பீஸ் வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 500க்கு கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டல், சுத்து மாட்டல். இந்த சுத்து மாட்டலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ 3 டிசைன் வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. முதல் டிசைன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வளையம் இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா டபுள் வளையம் இருக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம காதோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த இது. சரிங்களா? அடுத்த மாட்டல் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஜாஸ்தி தான். 130 ரூபா தான் இதோட மாட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல 130 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த டிசைனு. அதே மாதிரி இந்த டிசைனும் பார்த்தீங்கன்னாலும் 130 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதில் சுற்று மாட்டலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ 3 டிசைன் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து மாட்டலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட மாட்டல் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்கிறேன். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாமே காமிச்சிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டு வந்து எல்லோரும் புக் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது மாதிரி நீங்களும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் போய் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் நம்ம வெப்சைட்லேயும் பொருள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, நன்றி நண்பர்களே, வணக்கம்.